எந்த ராசிக்காரங்க வந்து சுயநலவாதியா இருப்பாங்க?
ராசி இல்லை, நான் இப்பயும் சொல்றது அதே தான். இப்போ வந்து நம்ம ராசி அப்படின்னு சொல்லி நம்ம செப்பரேட் பண்ண வேணாம்.
ம்.
ஒரு ஏன்னா இப்போ இப்போ ஒரு தொழில் அப்படின்னு வரப்ப பேசிக்கான ஒரு உள்ள என்ட்ரி ஒன்று இருக்கு.
ம்.
உள்ள என்ட்ரு ஆனதுக்கப்புறம் அதனுடைய நாலேஜான, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த கேமரா எடுக்கிறாரு அவரு, அவருக்கு சாதாரணமாக நீங்கள் செல்போன்ல எடுக்கக்கூடிய கேமரா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும்.
ம். ஆமா. ம்.
அதை தாண்டி அங்க ஒரு கேமரா வச்சு உட்காரும் பொழுது அதுல நிறைய அவர் செட் பண்றாரு இல்லைங்களா?
ம்.
அப்ப அவருடைய அவர் என்ன செட் பண்றாருன்னு அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பின்னால உட்காந்து பாத்தீங்கன்னா அந்த வியூ ஃபைண்டர்ல எல்லாமே தெரிஞ்சிடும் அவர் என்ன இது பண்றாரு.
ஆமா.
அப்ப நீங்க பொதுவாக ஜோசியத்துல ஒரு மனிதனை ராசி அப்படிங்கக்கூடிய இதுல பிரிக்கிறாங்க.
ம்.
ஆனா ராசிங்கிறது நம்ம செல்போன்ல செல்ஃபி எடுக்கிற மாதிரி தான்.
ம்.
அது அவ்வளவு டெக்னிக்கலான விஷயம் கிடையாது ஜோசியத்துல.
ம். ம்.
ஜோசியத்துக்குள்ள நீங்க டெக்னிக்கலா உள்ள வந்ததுக்கு அப்புறமா அங்கதான் வந்து நீங்க வந்து எவ்வளவு அப்பரேச்சர் வைக்கணும், அது மாதிரி வந்து நிறைய ஐஎஸ்ஓ எவ்வளவு செட் பண்ணணும், எத்தனை கே செட் பண்ணணும், நிறைய செட்டிங்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அது மாதிரி உள்ள வரும்போது ராசிங்கிறது இங்க சும்மா, ஓகேங்களா?
ம்.
ராசி என்பது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது, இப்ப நீங்க பிறக்கும் பொழுது அந்த காலத்துல எந்த ராசியில சந்திரன்ற கிரகம் இருந்துச்சோ அதை தான் உங்க ராசின்னு சொல்றோம்.
ஓ!
மீதி கிரகங்கள்லாம் எங்க இருந்துச்சு தெரியாது இல்லைங்களா?
ம்.
அப்ப உங்களை த தரம் பிரிக்கிறதுக்காக சந்திரனை வச்சு ஒருத்தர் இந்த ராசியில பிறந்திருக்காருன்னு சொல்றோம். ஆனா சந்திரன் மட்டுமே ஒரு மனிதனுடைய, இப்ப வந்து உங்கள்கிட்ட ஒரு வாட்ச் கொடுக்குறேன், அதுல எல்லா முள்ளையும் பிச்சு போட்டு வெறும் நொடி முள்ளை மட்டும் வச்சு கொடுக்குறேன்.
ம்.
கொடுத்து டைம் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ம்.
சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம்.
அது போல எட்டு ஒன்பது முள்ளு சுத்துது கடிகாரம் மாதிரி கட்டத்துக்குள்ள, அந்த ராசி கட்டத்துக்குள்ள ஒன்பது முள்ளு சுத்தி வருது.
ம். ம்.
அதுல எல்லா முள்ளையும் பிச்சு போட்டுட்டு சந்திரன்ற முள்ளை மட்டும் மாட்டி கையில கொடுத்தோம்னா நீங்க எப்படி பலன் சொல்லுவீங்க?
சொல்ல முடியாது.
அப்ப ஒன்பது முள்ளு எங்க போச்சு, மீதி எட்டு முள்ளு எங்கன்னு கேட்க வேண்டியது. அப்ப கிரகங்களுடைய எல்லா கூட்டமைப்புகளும் சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய சொல்லுது.
ம். ம்.
அப்போ ஒருத்தவங்க சுயநலமா இருக்கிறதுக்கு சந்திரன் என்ற கிரகம், அடுத்து புதன் என்ற கிரகம், இது ரெண்டுமே வந்து சில முக்கியத்துவம் அடைஞ்சது.
ம். ம்.
ஒரு ஜாதகத்துல புதன் வக்ரமோ புதன் பரிவர்த்தனையோ புதன் விளிம்போ அல்லது புதன் உச்சமோ நீசமோ அடைஞ்சிருந்தா அவங்க சுயநலவாதியாகவும் கோல் மூட்டக்கூடிய தன்மையா சொல்றாங்க. சகுனி கிரகம்னு சொல்றாங்க புதன்.
ம்.
கோல் மூட்டுறது, இங்க இருக்கிற தூக்கி அங்க வத்தி வைக்கிறது, அதனாலதான் பாண்டுன்னு சொல்றாங்க. புதனை புதன் பேரே பாண்டு, ஒட்ட வைக்கிறது அதுதான், ரெண்டு பேருக்கு இடையில மீடியேட்டரா இருக்கிறது அதுதான்.
ம்.
ஓகேங்களா? அப்ப புதன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தா அவங்க சுயநலமாக இருப்பாங்க, ஒருத்தரை பத்தி இன்னொருத்தங்கள்ட்ட சொல்லுவாங்க, தன்னுடைய வேலைக்காக எல்லா வேலையும் கெடுத்து விட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
ஒண்ணு.
ம்.
அதுக்கடுத்து ஒரு ஜாதகத்துல ராகு மற்றும் கேது இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு ராசியினுடைய ஜீரோ டு ரெண்டு டிகிரிக்குள்ள இருந்தா, ஒரு ராசிங்கிறது ஒவ்வொரு கட்டம் இருக்கு இல்லைங்களா, பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லையா, பன்னெண்டு கட்டமும் ஒவ்வொரு ஊருன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அந்த ஊர் ஒவ்வொன்றும் முப்பது டிகிரி, அதுக்குள்ள ஒவ்வொரு ஆளுகளா போற மாதிரி இந்த கிரகங்கள் அப்படியே சுத்தி வருது.
ம்.
அந்த ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் ராகு உள்ள என்ட்ராகி ஜீரோல இருந்து ஒரு டி ரெண்டு டிகிரிக்குள்ள இருந்தா, அல்லது இருபத்தி எட்டு டிகிரியை கடந்து முப்பது டிகிரிக்குள்ள இருந்தா, அதாவது ஒரு கட்டத்தினுடைய இந்த டிப்பு இல்லைன்னா இந்த டிப்புல இருந்தா அந்த ராகுவோ கேதுவோ அவங்க வந்து சுயநலவாதியாக இருப்பாங்க.
ம். ம்.
காலையில எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க அப்படின்னா எவன் எந்த எந்த எக்கேடு கெட்டு போனாலும் சரி, தான் என்ன செய்யணும், கிளம்பி ஆபீஸுக்கு போயிடணும்.
ம். ம். ம்.
அங்கிருந்து வரும்போது யாரு என்னன்னாலும் பரவாயில்ல, ஒருத்தர் சாப்பிடாம உட்காந்துருக்காரு, அவர் ஆபீஸுக்கு போகணும் அப்படின்னா நீ சாப்பிட்டதெல்லாம் போதும், கிழிச்சதெல்லாம் போதும், எந்திரி, என்னை கொண்டு வந்து டிரா பண்ணிட்டு போன்னு சொல்லக்கூடிய ஆள்.
ம். ம்.
அப்ப தன்னுடைய வேலை முடிந்தால் போதும், அடுத்தவன் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய சிந்தனை வந்து இந்த ராகுவும் கேதுவும் தான்.
ம்.
இந்த ராகு கேது இருந்தா அது ஹையர் அத்தாரிட்டி இருக்காங்க இல்லைங்களா, பெரிய பெரிய அரசு பதவிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகத்துல எடுத்து வச்சு பார்த்தோம்னா அந்த ராகு கேது விளிம்புல இருக்கும்.
ம். ம். ம்.
அதனாலதான் அவங்க என்ன செய்வாங்க, நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு டியூட்டி, என்னோட வேலை என்னாச்சு, நான் உனக்கு கொடுத்த ஜாப் என்னாச்சுன்னு கேட்பாங்க. அவங்கள்ட்ட உங்களோட எனக்கு வந்து உடம்பு சரியில்லை சார், பையனுக்கு ஸ்கூல் சார் அப்படின்னு சொல்லி சாக்கு போக்கு சொல்ல முடியாது.
ம்.
அதனாலதான் இந்த ராகு கேது இருக்கவங்க சுயநலவாதிகள். சுயநலவாதிகள் அப்படிங்கிறத விட தனது வேலையை பெர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய, அடுத்தவனுக்கு என்ன ஆனாலும் அதை பத்தி கவலை இல்லை, சொன்ன வேலையை செய்யணும் அப்படிங்கக்கூடிய குணம் வந்து ராகுவும் கேதுவும் சந்தில இருந்தா நடக்குது. இவங்கள மாதிரி ஆளுகளை எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா, அந்த குடும்பங்கள்ல தூக்கு போட்டு சாவாங்க இல்லைங்களா, நிறைய பேர் சூசைட் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா, அந்த குடும்பத்துல இது மாதிரி ரெண்டு மூணு குழந்தைகள் பிறக்கும்.
ம். ம்.
அவங்க மன அழுத்தத்துல தான் இருப்பாங்க. நைட்டு பல்லெல்லாம் கர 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 கரன்னு கடிப்பாங்க. பெரிய பெரிய ஆபீசர்கள்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு வந்து உளறுறது, பல்ல கடிக்கலாம் செய்வாங்க. காரணம் என்னன்னா அவங்க மைண்ட் வந்து ஃபிக்ஸடா இருக்கும். அந்த மாதிரி தன்மை இருக்கவங்க, ராகு கேது விளிம்புல இருக்கிறவங்க சுயநலவாதியாக தனது வேலையை மட்டும் முடிக்கக்கூடிய குணங்களை கொண்டவர்களாக இருக்காங்க.
ம். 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 இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு தெள்ளந்தெளிவா பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க. நேயர்களுக்கும் நன்றி.